போது முதல் அம்சமாக ஒரு மூமினிடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்பு என்ன சொன்னா பொறுமை. ஒரு சோதனை வருதுன்னு சொன்னா முதலில் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். இதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், அருமையான ஹதீஸ். என்ன ஹதீஸ்ன்னு சொன்னா, ஒரு பெண்மணி தன்னுடைய கணவர் இறந்து நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியாக போகும்போது சொல்றாங்க, பெண்மணியே பொறுமையை மேற்கொள்ளுங்க, இறைவனிடத்தில் துஆ செய்யுங்க. அந்த பெண்மணி சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாம உங்களுக்கு வந்தா தெரியும்னு சொல்லிடுறாங்க. பின்னால வரக்கூடிய சகாபாக்கள் அதை எடுத்து சொல்றாங்க, உங்களோட அறிவுரை சொல்லிட்டு போனது யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதராக்கும், ஏன் இந்த மாதிரி பேசிட்டீங்கன்னு. உடனே தான் தவற உணர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஓடோடி போறாங்க. யா ரசூலல்லாஹ், நான் நீங்களும் தெரியாம நான் பேசிட்டேன். உடனே சொன்னாங்க, சபர் இந்த சதமத்தில் ஊலா. சபர் பொறுமை என்பது ஆரம்பத்துல வந்துடணும். ஒரு அல்லாஹ் தாலா தன்னுடைய பிரியமான ஒரு பொருளையோ உயிரையோ எடுத்து சோதிக்கிறான்னு சொன்னா, உனக்கு கண் இல்லையா, ஊர்ல எத்தனையோ பிள்ளைகள் இருக்கே, நான் ஒன்னே ஒண்ணு கண்ணை கண்ணு வளர்த்தனேன், என் பிரியத்துக்குரிய கணவரை எடுத்துட்டியே, பிரியத்துக்குள்ள பிள்ளைய எடுத்துட்டியே, என் டாக்டர் போட்டு ஊசியில செத்து போயிட்டானே, செஞ்ச அந்த மருத்துவம் சரியில்லையே, இவனை நம்பி போயிட்டானே, இப்படி எல்லாம் அங்கலாயிச்சு. கடைசியில முடிவு என்ன சொல்லுவான், அல்லாஹ்வுடைய நாட்டம் போய் சேர்ந்துட்டான். எல்லாம் முடிச்ச பிறகு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் கண்டிக்கிறாங்க. இந்த சபர் சதமத்தில் ஊலா, ஒரு பொறுமை என்பது முதல்ல ஆரம்பத்தில் வர வேண்டும். எப்படி அந்த நபிமார்கள்ட்ட வந்தது, எப்படி அந்த சஹாபிய பெண்மணிகள்ட்ட வந்து பார்ப்போம். எந்த அளவுக்கு சொன்னா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அபு சலமா என்கூடிய கணவரை இழந்து நிக்கிறாங்க. இதே போன்று அழுகுறாங்க, என்னுடைய கணவர் சிறந்த கணவர், இவரை போன்று ஒரு கணவர் கிடைப்பாரான்னு ரொம்ப கவலைப்பட்டு அழுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொறுமையை மேற்கொள்றீங்களா, நான் ஒரு தாவை ஒண்ணு கற்றுத்தரட்டுமா, அதை நீங்க பின்பற்றும் காலமெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த தருவான், சொல்லுங்க யார சொல்லலாம்னு சொன்னாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க, அல்லாஹ் மாஜுனி ஃபி முஸீபத்தி வஹ்லுப்னி ஹைர மின்ஹா. இறைவா, இந்த முசீபத்தை நான் பொருந்திக் கொள்றேன், எனக்கு ஒரு சோதனை ஏற்படுத்திட்ட, வஹ்லுப்னி இதுக்கு இல்லை எனக்கு ஹைர மின்ஹா சிறந்ததை தான் கேட்டாங்க. எந்த கணவர் சிறந்த கணவர் சிறந்த கணவர் சொல்லி அழுதாங்களோ அந்த துவாவை கேட்டு வந்த மாத்திரத்திலே அல்லாஹ் யாரங்க கொடுத்தான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கணவராக கொடுத்தான். அப்ப பொறுமையை சோதனை என்பது முதலில் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சிறந்ததை தருவான். தன் மகனை அறுத்து பலியிடுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டளை இட்ட போது கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கத்தி கொண்டு போகும்போது அல்லாஹ் உங்க ஒரு சிறந்ததை கொடுத்தானா இல்லையா? ஒரு ஆட்டை கொடுத்தானா இல்லையா? அப்ப ஒரு பொறுமை வேண்டும். எந்த அளவுக்கு ஒரு காக்காலிப்பு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, என்ன கேக்குறாங்க, யார சொல்லலாம் எனக்கு காக்காலிப்பு வருது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்காண்டி துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியாமா உன் நோய்க்கு நான் துவா செய்யறேன்னு சொன்னாங்களா? அந்த பெண்மணி ரெண்டு கோரிக்கை வைக்கிறாங்க, நோய் நீங்க நான் துவா செய்யவா, இல்ல இதன் மூலம் பொறுமையை மேற்கொண்டீங்கன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு துவா செய்வான்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துக்காக துவா செய்யுங்கன்னு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறு பரிந்துரை வைக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அப்படி ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு சொன்னா, எனக்கு அந்த காக்காலிப்பு வரும்போது என்னுடைய ஆடைகள் எல்லாம் விலகுது, அது விலகாம இருக்கு துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க.
கடைசி வரைக்கும் அந்த பெண்மணியுடைய மானம் விலகாம இருந்தது. ஒரு கயிறை நாட்டினானா இல்லையா, ஒரு பொறுமையை மேற்கொண்டு ஒரு சொர்க்கத்தையும் கொடுத்தான். இந்த உலகத்தில் அவர்களோட ஆடை விலகாம இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தானா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு சோதனை வரும்போது பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். பொறுமையை மேற்கொண்டால் வெற்றி கிடைக்கும். கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதுகு தொலி கலந்தவர்களாக எந்த நெருப்பு அடுப்பில் இரும்பை ஈயத்தை காய்ச்ச வேண்டுமோ அந்த நெருப்பு அடுப்பிலே இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரே இறைவன் என்ற தத்துவத்தையும் உண்மையான இந்த சத்திய கொள்கையும் ஏற்றுக்கொண்டதற்காக அந்த மக்கத்து காபிர்கள் என்ன செஞ்சாங்க? நெருப்பு அடுப்புல அப்படியே தூக்கி வச்சாங்க. நம்ம என்ன இன்னைக்கு தாங்கி இருப்போமாங்க? அல்லாஹ் அக்பர். முதுகு சதைகள் எல்லாம் கலண்டு அப்படியே அந்த எந்த நெருப்பை தண்ணீர் கொண்டு அணைக்க வேண்டுமோ அவர்களுடைய தொழிகளும் சதைகளும் கலந்து அணைக்க மூர்ச்சையாய் விழுந்துறாங்க. விழுந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஓடி வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், பாருங்க என்னுடைய நிலைமை பாருங்க, சதை தொங்குது, முதுகு அப்படி பாலமா தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹப்பாபே எஸ்பர், பொறுமையா இருங்க, உங்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் துஆ செய்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே பெருமையை மேற்கொண்டார்கள் சகோதரர்களே. அல்லாஹ் உனக்கு கண் இல்லையா காது இல்லையா, என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே, இப்படி வேதனைப்படுத்துறாங்களே, நீங்க பாக்குற மாதிரி இல்லையா, மோடி அதை செஞ்சிட்டார், மோடி இதை பண்ணிட்டார், அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டார், ட்ரம்ப் அமெரிக்காவில் ஆட்சி அமைச்சிட்டார், நீ முடிஞ்சது முஸ்லிம்களுடைய வாழ்க்கை. ஏன் என்ன கவலை, என்ன பயம்? விஸ்பர், பொறுமையை மேற்கொள்ளுவோம். அல்லாஹ் குல்லை இசைபனா இல்லா மஹதபல்லாஹு லனா, அல்லாஹ் விதிச்சதை தவிர வேறு ஒன்றும் அடங்காது. ஏன் அந்த ஈமானிய நம்பிக்கை பொறுமை நம்மிடத்தில் வரவில்லை?